வணக்க மக்களே, ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசன்ல பஞ்சாப் கிங்ஸ் அணி பல வருஷத்துக்கு அப்புறமா இறுதி போட்டிக்கு போனாங்க. இருந்தாலும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி கிட்ட ஆறு ரன்கள் வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சாங்க. இந்த சீசன் முழுக்க சிறப்பா விளையாடிய ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையிலான பஞ்சாப் கிங்ஸ் அணி பத்தொன்பது புள்ளிகளோட புள்ளி பட்டியல்ல முதலிடம் பிடிச்சு குவாலிஃபயர் டூல மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு போனாங்க. இருந்தாலும் இறுதிப் போட்டியில சில பல வீரர்களுடைய மோசமான ஃபார்ம் காரணமா தோல்வி அடைஞ்சிட்டாங்க. இந்த நிலையில ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏலத்துக்கு முன்னாடி பஞ்சாப் கிங்ஸ் அணி மார்க்கஸ் ஸ்டாய்னஸ், கிளென் மேக்ஸ்வெல் உள்ளிட்ட நாலு வீரர்களை அணியிலிருந்து விடுவிக்க இருக்காங்க. ஆஸ்திரேலிய அணியுடைய ஆல்ரவுண்டர் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏலத்துல பதினோரு கோடிக்கு பஞ்சாப் கிங்ஸ் அணி வாங்கினாங்க. பதிமூணு போட்டியில நூத்தி அறுபது ரன்கள் மட்டுமே எடுத்து ஏமாற்றத்தை அளிச்சிருக்காரு. இவருடைய மோசமான ஃபார்ம் மற்றும் அதிக விலை காரணமா பஞ்சாப் அணி இவரை விடுவிக்க போறாங்களா. ஸ்டாய்னிஸ் ஐபிஎல்ல நூத்தி ஒன்பது போட்டிகள்ல விளையாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரன்கள் மற்றும் நாற்பத்தி நாலு விக்கெட்ஸை கைப்பற்றியிருக்காரு. மற்றொரு ஆஸ்திரேலிய ஆல்ரவுண்டரான மேக்ஸ்வெல்ல நாலு புள்ளி ரெண்டு கோடிக்கு வாங்கினாங்க பஞ்சாப் அணி. ஆனா ஏழு போட்டிகள்ல நாற்பத்தெட்டு ரன்கள் மட்டுமே அடிச்சு ஏமாற்றத்தை கொடுத்திருக்காரு. அதோட காயம் காரணமா பாதி போட்டியில விளையாடவும் இல்லை. இவருடைய மோசமான ஃபார்ம் மற்றும் காயம் காரணமா பஞ்சாப் அணி இவரை விடுவிக்க போறாங்க. அடுத்ததா நியூசிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் லாக்கி ஃபெர்கூசன். இவரை ரெண்டு கோடி ரூபாய்க்கு பஞ்சாப் அணி வாங்கினாங்க. ஆனா நாலு போட்டிகள்ல மட்டுமே விளையாடி அஞ்சு விக்கெட்ஸை வீழ்த்திருக்காரு. இவருக்கும் அடிக்கடி காயம் ஏற்படுறதுனால பஞ்சாப் அணி இவரையும் விடுவிக்க போறாங்க. லாக்கி ஃபெர்கூசன் ஐபிஎல்ல நாற்பத்தி ஒன்பது போட்டிகள்ல விளையாடி ஐம்பத்தோரு விக்கெட்ஸை வீழ்த்திருக்காரு. அடுத்ததா ஆஸ்திரேலிய அணியுடைய ஆல்ரவுண்டர் ஆரோன் ஹார்டி பஞ்சாப் அணியில இருந்தாலும் அவருக்கு போதுமான வாய்ப்புகள் கொடுக்கல. யுஸ்வேந்திர சஹால் மற்றும் ஹர்ப்ரீத் பிரார் ஆகியோர் இருக்கிறதுனால இவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. இதனால இவரை பஞ்சாப் கிங்ஸ் அணி விடுவிக்க போறாங்க. பஞ்சாப் கிங்ஸ் அணி ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுக்க சிறப்பா விளையாடி இறுதிப் போட்டிக்கு முன்னேறினாங்க. கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர், அர்ஷ்தீப் சிங் மற்றும் சஷாங்க் சிங் போன்ற வீரர்கள் சிறப்பா விளையாடி இருந்தாங்க. இருந்தாலும் அனுபவம் வாய்ந்த வீரர்கள் அணியில இல்லாம இருக்கிறது தோல்விக்கு காரணமா அமைஞ்சிருச்சு. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மினி ஏலத்துல பஞ்சாப் அணி ரொம்பவே அனுபவம் வாய்ந்த ஆல்ரவுண்டர்கள், வேகப்பந்து வீச்சாளர்களை எடுக்கணும் அப்படின்ற இலக்கை வச்சிருக்காங்க. மேக்ஸ்வெல் மற்றும் ஸ்டாயினிஸை விடுவிச்சுட்டா இவங்கள ஒருத்தரை தங்களுடைய அணியில எடுக்க சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆர்வமா இருக்காங்க. அதே மாதிரி இந்த வருஷம் ரஜத் படிதார் தலைமையில தங்களுடைய முதல் ஐபிஎல் கோப்பையை வென்ற ஆர்சிபி அடுத்த சீசன்ல விராட் கோலி, ஜாஸ் ஹசல்வுட், புவனேஸ்வர் குமார் மற்றும் யாஷ் தயால் ஆகியோரை தக்க வைக்க விரும்புறாங்க. அதே சமயம் லிவிங்ஸ்டன், ராசிக் சலாம் போன்ற வீரர்களை விடுவிச்சுட்டு புதிய ஆல்ரவுண்டர்களையும் இளம் வேகப்பந்து வீச்சாளர்களையும் வாங்க திட்டமிடுறாங்க. சென்னை அணி டார்கெட் செய்யக்கூடிய கேமரான் கிரீன், மைக்கேல் பிராஸ்வெல் மற்றும் மேத்யூ ஹென்றி ஆகியோரை ஆர்சிபி அணியும் டார்கெட் செய்யறாங்க. நன்றி, வணக்கம்.